ஹலோ கைஸ், இன்றைக்கி ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு ஆட்டு தலைக்கறியை நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு குக்கரில் ஆட்டு தலைக்கறி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி குக்கரில் 8 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 8 விசில் வச்சா போதும், நல்லா வெந்துடும். அப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தலைக்கறி செய்கிறதுக்கு கொஞ்சமாக தான் எண்ணெய் ஆட் பண்ணணும். அப்புறமா கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, 5 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ போட்டு வறுத்துட்டு ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கறி வேக வைக்கும்போது உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா 4 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட பச்சை ஸ்மெல் போனதும் நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஆட்டு தலைக்கறியை ஒரு ஒரு பீஸாக ஸ்பூனு இல்லைன்னா கையில் எடுத்து போட்டுக்கோங்க. அப்படியே கொட்டினீங்கன்னா சின்ன சின்ன எலும்பெல்லாம் வேக வச்சதில் குக்கரில் அடியில் இருக்கும், அது அப்படியே வந்துடும். அதனால் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு அப்புறமா சூப் அப்படியே ஃபுல்லாக கொட்டிட்டு கீழே இருக்க பொடி எலும்பெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 4-5 தேங்காய் பத்தை எடுத்துகிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டு, தேங்காய் பத்தை வந்து சின்ன சின்னதாக எடுத்துருக்கேன் பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு இதில் வந்து ஒரு கொதி வந்ததை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததும் இந்த ஸ்டேஜில் அரை எலுமிச்சை பழ சாறை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா குழம்பு இறக்குற ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை வந்து இது மேலே போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்குனிங்கன்னா சுவையான ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி ஆகிடும். இதை வந்து இட்லி, தோசை, சாதம் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.